வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. என்னடா அது கேமரா அப்படி இருக்கு? ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா உங்களுக்கு? இப்போ எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஸோ உறுதியாயிடுச்சு. யாரு? அப்படி இந்த வீட்டுல நீ என்ன பண்ணிட்ட? எனக்கு புரியல, யாராவது சொல்லுங்கடா. ஏன் விக்கி மாதிரி போயிட்டு வான்றான், அந்த விக்கி என்ன பண்றான்னு தெரியல. நீங்க யாரும் சம்பாதிக்கல, என்ன சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிக்பாஸ் மூதேவி வேற அப்படின்றான். உடனே இந்த அம்மா வந்து பிஆர்டி பூதேவிகளா தூக்கி போறேன் எடிட் பண்ணி அழுகுறாடா. எதுக்கு நீ அழுகுற? இந்த வீட்டுல என்ன சம்பாதிச்ச? எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னையே சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சரி, கான்செப்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ இன்னைக்கு லாஸ்ட் டூல தான் ஒன் வின்னர். அப்படிலாம் கிடையாது, அது கிடையாது அப்படின்னு பார்த்தா போன வட்டம் வந்து கடைசியில இருந்து போனவன் தான் வின்னர் ஆனான். லாஸ்ட் ஏவி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் போட்டாங்க. இந்த யாருக்கு லாஸ்ட் ஏவியோ அவன் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாமா, அறிவிச்சிடலாமா? அப்படிலாம் பண்ண முடியாது. இன்னொன்னு என்ன சொல்றேன், நீங்க எப்படி இதை ரீகவர் பண்ணாலும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே புரியலையே. போமர்கி இவன் எப்ப பார்த்தாலும் இந்த வியானா கடுப்பேத்துறால. போமர்கி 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 போமர்கி, ஏ பூமரக்கா பேசாம இருமா கொஞ்ச நேரம் அப்படின்ற மாதிரி. அவன் ஆனா விக்கலு என்னமோ பெருசா இவன் சாதிச்ச மாதிரி நிக்க வச்சு, விக்கி நீ ஏன் விக்கியா போற, நீ பக்கியா தான் போற, விக்கியெல்லாம் போக மாட்டேன். அதுக்கு அவன் வேற அப்படின்றான். என்னடா புடுங்குற அந்த வீட்டுல? நேத்து காணா சண்டை போட்டுட்டு இருக்கான் கானா வினோத்துக்கிட்ட. நேத்து கானா வினோத்துக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். அதாவது சந்தான மாதிரி காமெடி பண்றாரு அவரு, அதனால எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி காமெடிலாம். எரியறான், வயிறு எரியுது குண்டனுக்கு, குண்டனுக்கு வயிறு எரியுது. நம்மளுக்கு காமெடினா எவனுமே ஏத்துக்கலையே, வயிறு எரியறான் குண்டன்.
ஏன்னா நீ பண்ணா அவனை கொடுக்க போறாங்க, நீ உள்ள வக்கரத்தை கக்கிட்டு இருந்தா எப்படா கொடுப்பாங்க? சந்தான காமெடி வந்து சரியில்லையா, இவர் வந்து சந்தான காமெடி மாதிரி பண்றாரா, ஏன் இதுக்கு வந்திருந்தாருன்னா நான் தான் வந்திருப்பேன் அப்படின்றான். இவருடைய டைமிங் ஸ்டாண்டப்புக்கு வந்திருந்தாருன்னா நான் தான் வந்திருப்பேன். அப்புறம் வந்து இன்னொன்று சொன்னானே, நானும் ஒரு வாட்டி பண்ணேன் பட் வரல ஏவியில் அப்படின்றான். என்ன ஏவி இல்லையா? நீ காமெடி பண்ணாங்கிறத விக்கல் ஸ்டீமே ஒத்துக்க மாட்டான். என்ன ஹரி, கரெக்டு தானே நான் சொல்றது? ஹரி நம்ம வீடியோ பாக்குறேன்னு தெரியும் நீ, கரெக்டு தானே ஹரி? உன் ஆள் ஒண்ணுமே பண்ண மாட்டான்ல, நல்லா திங்கு திங்குன்னு இருக்கான் வீட்டுல தின்னுக்கிட்டு, அவ்வளவுதானே. வேற என்ன புண்ணிட்டான் விக்கல்? நல்லா சிரிப்பா வருதியா அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த அம்மா பீடி வாய், ஐயோ ஐயோ என்ன சம்பாதிச்சீங்க, எதுக்கு பீடி அடிக்கியா? பிக்பாஸ் சொல்றாரு, அம்மா வாமா பீடி காலி ஆயிடுச்சு, 555 சிகரெட் தரேன், ஸ்மோக்கிங் ரூமுக்கு வரியா அப்படின்னு கேட்பான் போல தெரியுது. இன்னைக்கு கண்டென்ட் பியா இருக்கு, டிசர்ட் வின்னர் அப்படி இப்படின்னு இன்னைக்கு பார்த்தோன்னா ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு. பீடி ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதனால நான் 555 சிகரெட் தரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போய்ப்போம் அப்படின்ற மாதிரி. இல்ல இல்ல அரோராலாம் எவிக்டட், ஏன் பயமா இருக்கு உனக்கு? அமிர்தா ராஜ் kamal எதுக்கு பயப்படுறீங்க? அப்ப நீ அரோரா சொம்பா ஆத்தாடி ஆத்தா, அப்ப எவிக்டட் தாண்டி அரோரா. அமிர்தராஜ் அம்ரீன் தாஜ் எவிக்டட் தான் அரோரா. எப்படி நீ பயமா இருக்குன்ற? எவிக்டட் தான் இன்னைக்கு ஆயிட்டான் அவன். எப்படி எவிக்ட் பண்ணிருக்காங்கன்னா, குறும்படம் பார்த்துட்டு இருக்கும் போதே ஆஃப் ஆயிடுச்சான் டம்முன்னு. இந்த குறும்படத்துல நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே போயிடுச்சு குறும்படம். உடனே அங்கிருந்தே ஒருத்தன் வந்து கூட்டு போயிட்டான், எவிக்ட் பண்ணிட்டான். இம்மா அமரின் நிஜமாதாம்மா எவிக்ட் ஆயிட்டாமா அரோரா. ஆமா, இன்னொன்னு வாட்டர்மெலன் டச் பண்றதுதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இந்த பிரவீன் ராஜ் வெளியே வந்து அவ்வளோ அக்யூஷன் அவனுக்கு மேல இருக்கு தெரியுமா? பிரவீன் ராஜ் மேல அவ்வளவு தூரம் அக்யூஷன் இருக்கு. அவன் ஒரு பொண்ணை வந்து இது பண்ணிட்டான்ற மாதிரி தான் இருந்துச்சு, நியூஸ் இருக்கு தெரியும்ல. அந்த மாதிரி அந்த மூதேவி வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் திவ்யா கிட்ட இப்படி வலிக்கிறான் அப்படி வலிக்கிறான், பிடிச்சி கிளிக்கிறான், முத்தம் கொடுக்குறான், பிடிச்சி கட்டி பிடிக்கிறான், அமுக்குறான். திவ்யா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஆகுறான் அவன்கிட்ட. அப்படியே ஏ நில்றா நில்றா கொஞ்சம் தள்ளி போடா அப்படின்றான். பட் அப்படி இருந்தாலும் இவன் வந்து போய் உயிர் எடுக்கிறாங்க அந்த பொண்ணை போய். பாத்தீங்களா இல்லையா அன்னைக்கு லைவ்ல கானா வேற போய் போய் கை போடுறாரு ஜாலியா போய், எல்லாரும் போய் தொடுறாங்க போய். அமித் போய் தூக்குறான், விக்ரம் தூக்குறான், எல்லாரும் தூக்குறாங்க.
எதுக்குடா அதை பண்றீங்க? அவன் ஏதோ கிளியர் பண்ற மாதிரி என்ன எல்லாரும் வந்து பாக்குறாங்க, தூக்குறாங்க, சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கு, என்ன சொர்க்கத்துக்கு தூக்குறாங்க அப்படின்ட்டு உன்னை ஏன் பாக்குறான்? மூஞ்சி மோரையும் பாரு. உன் பிஆர்லாம் நீ ஒரு யாருன்னு தெரியாது. மூதேவி வந்துட்டு என்ன இப்படி பாக்குறாங்க பாக்குறாங்க என்ன பாக்குறாங்க. ஏ இந்த அம்மா உலக அழகி அப்படியே மூஞ்சி மோரையும் பாரு. பீடி வாய் பீடி வாய் சொம்பு சாரதி பார்த்தா மூடிட்டு போடி முளஞ்சத்தவளே. சாரதி பார்த்தா மூடிட்டு போடி அண்ணா சூப்பர். சாரதி பார்த்தா போய் உன் புருஷன்ட்ட போய் பண்ணுடி, உன் ஓட்ட வாயை போய் சொல்லுடி மூதேவி. பிரவீன் ராஜ் ஒஸ்ட் ப்ரோ, அரோரா தான் அவனுக்கு கரெக்ட். பார்வை மட்டுமே பேசி இவளுக்கு டைட்டில் நினைக்கிறாங்க. பார்வை மட்டும் இல்லை, கானா வினோத் கமருதீன் இவன் சண்டை போட்டது இல்லை, அதுதான் கனிகிட்ட சண்டை போட்டது இல்லை. சபரி ஏவி என்னவா இருக்கும்னா முழிச்சுனே இருப்பான் ஏவில. ஆரம்பத்துல எப்படிதான் வரும் திறந்தவனே. சரி, இதுல ஆர்டர் நான் என்ன நினைச்சேன்னா திவ்யா தான் வந்து டைட்டில் நினைச்சேன். ஆனா இவங்க கொடுக்குற ஆர்டரை பார்த்தோம்னா நாலாவது திவ்யா அனுப்பி விட்டுருவாங்க போலயே. 4 திவ்யா, 3 விக்ரம், 2 அரோரா, 1 சபரி. ஐயோ என்னம்மா பீடி உன் நிலைமை எப்படி ஆகி போச்சு? ஐயோ பலூன்லாம் போல. ஐயா சித்ரா ஃபேக் நியூஸ் மாதிரி சும்மா பரப்பிட்டு இருக்காங்க. நானும் தான் போட்டிருக்கேன் வீட்டுன்னு, அதெல்லாம் உண்மை கிடையாது. பீடி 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 20 லட்சம் போச்சா? நாளைக்கு தெரிஞ்சிருங்க, நாளைக்கு தெரிஞ்சிடும் யார் எவிக்ட்னு. ஓகே, போச்சு போச்சு போச்சு. ஆனா சொல்ல முடியாது, ஏன்னா போன வட்டமும் லாஸ்டா போட்டவங்க தான் டைட்டில். ஆமாங்க, கடைசியா யார் ஏவி அவங்க டைட்டில் போன வட்டம். பட் இந்த வட்டம் சொல்ல முடியாது. எனக்கு அரோரா ரன்னர்னு பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. சபரி கூட வின்னர் கூட நான் ஒத்துக்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, ஏதோ ஒன்று பண்ணிட்டான், முடிச்சுனே வந்துட்டான். அரோரா ரன்னருக்கு இவங்க எதுக்கு இது இதுடா இது? ஐயோ டேய் சோ ரன்னர் பாருடா. ஆனா இது மட்டும் நடந்துச்சுன்னு வைங்க, எல்லா இடத்துலயும் ரன்னர் தான் கழுவி ஊத்துவாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ச்சே இவன் போய் ரன்னர் ஆயிட்டானே, இல்ல வின்னரை கழுவி ஊத்துவாங்க, ச்சே இவன் போய் வின்னர் ஆயிட்டானே அப்படின்ட்டு. ஆனா இந்த சீசன்ல தான் ரெண்டு பேரையும் கழுவி ஊத்த போறாங்க. பூ இவன் ஒரு வின்னரு, இது ஒரு ரன்னரு, போய் பூ துப்பிட்டு போறான். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் எல்லா சீசன்லயும். இப்ப ராஜுவை திட்டுவாங்க அஞ்சாவது சீசன்ல, என்னடா வின்னர் மிச்சர் சாப்பிட்டே இருந்தான்டா. ஆனா ரன்னரை பாராட்டுவாங்க, பிரியங்கா எஃபர்ட் போட்டு வந்தாடா அப்படின்ட்டு. சரியா? அடுத்து நீங்க எட்டாவது சீசன் எடுத்தீங்கன்னா முத்துக்குமார் நல்லா எஃபர்ட் போட்டாரு வின்னருக்கு ஓகே. பட் சௌந்தர்யா வந்தது ரன்னருக்கு சரியில்லை, வேற யாராவது வந்திருக்கணும், ஜாக்லின் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சீசன்ல தான் ரெண்டையும் திட்டுவாங்க, என்ன வின்னர் இல்ல ரன்னர் வாங்குற அப்படின்ற மாதிரி அசிங்கமா கேட்க போறாங்க. பாவமா இருக்கு பார்க்கும்போது. லாஸ்ட் ப்ரோ சீசன் 6ல விக்ரமன் லாஸ்டா போட்டாங்க. நான் ஓட்டு வசீம் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தார். இந்த சீசன் அவருக்குமே தகுதி இல்லை. விக்ரமனுக்கு லாஸ்டா, அது சீசன் 6 சொல்றேன், நான் சீசன் 8 சொல்லிட்டு இருக்கேம்மா. யார் வந்தாலும் அடிதான், அது என்னமோ கரெக்ட் தான் மேட்டு, எவன் வந்தாலும் அடிதான். ஆனா எனக்கு என்ன ஆசைனா, விக்கல்ஸ் ரன்னர் ஆக்கிடுவாங்களா? எதுக்கு ஓட முடியாம ஓடுறதுக்கா? ஏமா நீ வேற, ரன்னர் ஓட ஓட முடியாது ரன்னர்ன்றீங்க. காமெடி பண்ணிட்டு திவ்யா டைட்டில் வே டு நியூஸ்ல போட்டிருக்கு ப்ரோ. திவ்யா டைட்டில் விட வே டு நியூஸ்ல போட்டு தான் அவன் பிஆரா இருப்பான், அவ்வளவுதான். அதெல்லாம் விட திவ்யா வரணும் அண்ணாவா? எதுக்குமா வரணும்? எங்க உன் கூடயா? ஜெயக்குமார் வர சொல்றேன், வெளியே வந்தோடனே உன் கூட வேணா வாக்கிங் வர சொல்றேன். யார் வின் பண்ணாலும் மேட்ச் தான் bro. Divya over rated. Sandra sorry கேட்டு நடித்த கிளிப்பிங்ஸ் தான் ரிலீஸ் ஆயிருக்கு போல. அது காலையிலே நான் ரிவ்யூ பண்ணிட்டேன்ல. ஆனால் இந்த சீசன்ல உலக ரெக்கார்டு சமன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மிக்சர் 2 மிக்சர் டைட்டில் அடிக்கிறது. சரி, இன்னைக்கு நாளைக்கு தான் 2 நாள் 3 நாள் தான் இருக்கு. கொஞ்சம் கவனிச்சு விடுங்க நம்மளை. ஆஃபீஸ் போடுறதுக்கு ஏதாவது கொஞ்சம் மொய்வீங்க எல்லாரும். இன்னைக்கு ரிவ்யூ, நைட் ரிவ்யூல, நாளைக்கு ரிவ்யூல, நாளை கழிச்சு ரிவ்யூ. சண்டே வந்து சும்மா கலெக்ஷன் கல்லா கட்டணும். இவ்வளோ கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் இன்னும் இல்லை இல்லை. பின்ன கல்யாண வீட்டுக்கு வந்து பாக்குறீங்க, மொய் வைக்கணும் இல்லையா தருண்?
நாளைக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆயிருமா? ஆமா மேட்டு நாளைக்கு ஆயிரும். நாளைக்கு எபிசோடு தான் இருக்குமே, எல்லாம் உள்ளதான் இருப்பாங்க, நாளைக்கு தான் போவாங்க. நான் அப்படிதான் யோசிச்சேன்டா, இன்னைக்கு போயிடுவாங்கன்னு நினைச்சேன். பட் நாளைக்கு தான் போறாங்க. போன சீசன்ல அப்படிதான், இன்னைக்கு குறும்படம் தான் போடுறாங்களா, நாளைக்கு குரூமிங் நடக்கும். குரூமிங் நடக்கிறப்போ இவங்க வெளியே தான் இருப்பாங்க எல்லாருமே. அப்புறம் என்ன பண்றாங்க, 5 மணிக்கு மேல எல்லாரும் கதவை திறந்து விட்டு ஒவ்வொருத்தனா வந்து சொல்லிட்டு கிளம்பிடுவான். அதோட முடிஞ்சு லைவ் 5 மணிலேருந்து ஒரு 3 மணி நேரம் சும்மா இருப்பான். நோட்ல டைரி எழுதுவாங்க. எழுதிட்டு ஒரு 8 மணிக்கு பிக்பாஸ் வந்து ஆத்துவார், இதுதான் உங்களுக்கு கடைசி நிமிடங்கள் லைவ், இதுல நீங்க என்ன சொல்ல போறீங்க மக்களுக்கு அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே கடைசி நிமிடங்கள்ல நான் இது வரைக்குமே எந்த நிமிடமும் ஒழுங்கா பண்ணல, இந்த கடைசி நிமிடம் மட்டும் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு லைவை கட் பண்ணிடுவான். சரியா? அதோட முடிஞ்சிடும், எபிசோடு வந்துருவாங்களா. அடுத்து சண்டே ஷூட்டு, சாட்டர்டே தெரிஞ்சிடும் எல்லாமே நமக்கு நைட்டு யார் யார் எவிக்ட் ஆயிட்டா அப்படின்ட்டு, டாப் 2 யாருன்னு தெரிஞ்சிடும் சாட்டர்டேவே. ஓகேவா? ஸோ சாட்டர்டே டாப் 2 தெரிஞ்சிருமா? ஆனால் டெலிகாஸ்ட் வந்து சண்டே தான் ஃபுல்லாக, கிராண்ட் ஃபினாலேல அந்த போர்ஷன்லாம் வரும். புரியுது இல்லை? அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகே, ஸோ எப்படி நிற்க வேண்டிய ஸ்டேஜ் இப்போ எந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது கேவலமாக இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேட்டு புரிஞ்சிருச்சா சொல்றது? அவ்வளோதான். லைக் போட்டுக்கோங்க வீடியோவுக்கு. ஓகே, மிக்சர் ஃபைனலிஸ்ட். ஆமாம், அவ்வளோதான். நாளைக்கு எப்போ தெரியுமா வின்னர் யார் ரன்னர் யார்? நாளைக்கு தெரியாது, சண்டே தான் தெரியும். சண்டே தான் ஷூட்டு. வின்னர் ரன்னர் ஷூட் வந்து சண்டே தான். நம்ம லைவ்ல பார்ப்போம்ல. இப்போ நமக்கு வந்து 8:30 மணிக்கு 9 மணிக்கு போடுறாங்கன்னா எபிசோடு, இப்போ 6 மணிக்கு நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க கரெக்டா? ஃபினாலே கரெக்டாக ஒரு 8 மணிக்கிட்ட தான் நமக்கு நியூஸ் தெரிஞ்சிடும். சரியா? கன்ஃபார்ம்டாக தெரியும் 8 மணிக்கு தான். ஆனால் முன்னாடியே தெரிஞ்சிடும். ஒரு 7 சீசன் 6லாம் நமக்கு வந்து எப்போ தெரிஞ்சிச்சு? 4 மணி தான் தெரிஞ்சிச்சு. சரியா? கால் பண்ணேன், வேற ஒருவருடன் பேசி கொண்டு தான் வருது. அப்படி அப்போ வந்துட்டாரா வெளியே? அப்போ இன்னைக்கு அனுப்பிட்டாங்களோ? சீசன் 8ல சனிக்கிழமை தான் அனுப்புனாங்க. அப்ப இன்னைக்கு உள்ளதான் இருப்பாரு. அப்ப நீ வேணா ட்ரை பண்ணி பாருடா தம்பி. திவாகருக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாரு மேட்டு, திவாகர் ட்ரை பண்ணி பாரு. நாலுமே 4 ரகம் கேவலமான ஃபைனல். சரி பாய், பாப்போம்.